அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பதில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடத்தப்பட்டது. அதேபோல் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்புகளுக்கு ஏப்ரல் இரண்டு முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரையும், நான்கு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் இரண்டு முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் தேர்வுகள் நடைபெற்றன. அதன் பிறகு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் ஜூன் முதல் வாரத்தில் திறக்கப்படுவது வழக்கம். சில நேரங்களில் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகம் காணப்படும் போது பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படும். இந்த நிலையில் நடப்பாண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியாக இருப்பதால் பள்ளிகள் திறப்பு ஜூன் இரண்டாவது வாரம் வரையில் தள்ளி போக வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வருகின்றன. இதனால் அன்று பள்ளிகள் திறக்க முடியாது. பாதுகாப்பு கருதி மறுநாளும் திறக்க வாய்ப்பு குறைவு. எனவே ஜூன் இரண்டாம் வாரம் பள்ளிகள் திறக்காமல் ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் வங்கக்கடலில் உருவான புயல் கரையை கடந்த பிறகு தமிழகத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பள்ளிகள் திறக்கும் நேரத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் அல்லது கனமழை பெய்தாலும் பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்திவைக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.